வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பழைய ரயில் பெட்டிகள் எல்லாமே புதிய ரயில் பெட்டிகளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. பழைய ஐசிஎஃப் கோச்சுகள் எல்லாம் எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு ரயில் புதிய ரயில் பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கிறது. அந்த எந்த ட்ரெயின் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இன்னும் சில ஆண்டுகளில் இந்த பழைய பெட்டிகளையே பார்க்க முடியாது அப்படிங்கிற வகையில் ஒவ்வொரு புதிய பெட்டிகளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு புதிய ரயிலாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இப்போது வருகிற டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதியில் இருந்து நாகர்கோவிலிருந்து காச்சிகுடா வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் புதிய எல்ஹெச்பி வகை பெட்டியாக மாற்றப்பட இருக்கிறது. இந்த ரயிலானது ஒவ்வொரு சனிக்கிழமையுமே காலையில் ஒன்பதே கால் மணிக்கு நாகர்கோவிலிருந்து புறப்படும். அப்படி புறப்படக்கூடிய இந்த ரயிலானது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் கடந்து தான் ஹைதராபாத்தின் காச்சிகுடா வரைக்கும் செல்கிறது. ஆனால் இது போகிற ரூட் அப்படின்னு பார்த்தோம்னா பல சுற்றுலா தலங்களை இணைக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இது திருப்பதி வழியாக செல்கிறது. நாகர்கோவிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி வரைக்கும் போயிட்டு அங்கே இருந்து மீண்டும் கரூர், நாமக்கல் வழியாக சேலம் போய் சேலத்திலிருந்து ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி வழியாக காட்பாடி போய் அங்கேருந்து திருப்பதி போயிட்டு திரும்பவும் ரேணிகுண்டா வந்துட்டு அதுக்கு அடுத்து டைரெக்டாக காச்சிகுடா போகாமல் கடப்பா வழியாக கர்னூல் சிட்டி வரைக்கும் போகுது. ஆக இந்த ரயிலை பயன்படுத்தி நம்ம திருப்பதிக்கும் போக முடியும், கர்னூல் சிட்டியில் இறங்கி ஸ்ரீசைலமும் போக முடியும். ஹைதராபாத்துக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின் ஒன்பதே காலுக்கு சனிக்கிழமை கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் பிற்பகல் பன்னெண்டு நாற்பது மணிக்கு காச்சிகுடாவை சென்றடைகிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ரயிலுக்கு டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதியில் இருந்து புதிய எல்ஹெச்பி வகை பெட்டி அப்படிங்கிறது வழங்கப்பட இருக்கிறது. ஒரே ட்ரெயின் தான், ஒரே ரேக் தான், போய் திரும்பி வரும்போது அப்படி மாற்றம். பதிமூணாம் தேதி நாகர்கோவிலிருந்து பதினாலாம் தேதி காச்சிகுடாவிலிருந்து காச்சிகுடாவிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை மூணு நாற்பத்தஞ்சுக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது நான் முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக கடப்பா திருப்பதி வழியாக இந்த ரயிலானது இயக்கப்படும். மறுநாள் இரவு எட்டு முப்பது மணிக்கு நாகர்கோவிலை சென்றடையும் வகையில் ஷெட்யூல் அப்படிங்கிறது இருக்கிறது. சரி, இந்த ரயில் புதிய ரயிலாக மாற்றப்படும் போது என்ன பயன் ஏற்படும் அப்படின்னா, இந்த பழைய ட்ரெயினில் நம்ம போகும்போது கட்ட கட்டன்னு ஆடும் இல்லையா, அந்த மாதிரி எந்த சைக்கிங்கும் இருக்காது. பெரும்பாலும் அதிகப்படியான வேகம் செல்வதற்கு உகந்த ரயிலாக இந்த ரயில் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இந்த ரயில் புதிய பெட்டிகளாக மாற்றப்படுறதுனால என்னென்ன பெட்டிகள் இதில் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். செகண்ட் ஏசி பெட்டி ஒரு பெட்டி இருக்குது. அதே மாதிரி ஆறு தேர்ட் ஏசி பெட்டி அப்படிங்கிறதும் இருக்கிறது. ஏசி பெட்டிகளை தவிர்த்து எட்டு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் அப்படிங்கிறது இந்த ரயிலில் நிச்சயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான்கு புது பெட்டிகள் அப்படிங்கிறதும் இருக்கும். ரொம்ப நீண்ட தூரம் செல்லக்கூடிய ரயில் அப்படிங்கிறதுனால பேண்ட்ரி கார் வசதியும் இந்த ரயிலில் இருக்கும் அப்படின்னு ரயில்வேவின் சார்பாக அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. டிசம்பர் மாதம் பதிமூணு மற்றும் பதினான்கு ஆகிய தேதிகளில் பழைய ரயில் புதிய ரயிலாக மாற இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.